இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு நான் மீண்டும் உங்களை நான் வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போமாக. ஆவியானவர் தாமே என்னோடும் உங்களோடும் அவர் பேசும்படியாக நம்முடைய செவிகளை திறந்து நாம் கவனமாய் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்தோம் யார் நல்லவன் என்று சொல்லி, அதாவது கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு மனுஷன் அவன் எப்படி நல்லவன் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அந்த பர்னபாவுடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொண்டோம். பார்த்தீங்கன்னா மூன்று காரியங்களை பர்னபாவுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்த்தோம். அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனாய் அவன் காணப்பட்டான் என்று சொல்லி பார்த்தோம். அதனாலே அநேகர் கர்த்தரிடமாக திருப்பப்பட்டார்கள் என்று சொல்லி அங்கே அருமையாக கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறபடி நம்முடைய வாழ்க்கை இருந்தால்தான் கர்த்தர் நம்மை பார்த்து நல்லவன் என்று சொல்ல முடியும். அதுதான் உண்மை உத்தமமான ஊழியக்காரன் என்று நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ல முடியும். அப்போ அதற்கேற்ற விதமாகத்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். பாருங்க, கர்த்தர் எதிர்பார்க்கிறபடி நாம் நல்லவனாய் நான் இருக்கும்போது பாருங்க, அதால் நமக்கு என்ன நன்மை வரும் பாருங்க. நம்மள உலக ரீதியாக நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தால் நமக்கு என்ன லாபம் அதாலே வரும் என்று சொல்லி தான் நாம் சிந்திப்போம். இதையும் நாங்கள் வந்து ஃப்ரீயாகவோ சும்மா நாம் செய்ய மாட்டோம். நமக்கு ஏதாவது ஒரு விதத்திலே லாபம் உண்டாவதற்கேற்ற விதமாகத்தான் நாம் செயல்படுவோம். பாருங்க, இப்போ நாம் வந்து பரலோகம் எதிர்பார்க்கிறபடி நான் நல்லவனாக இருந்தால் அதால் எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன நன்மை உண்டு? ஸோ அதை நாம் உங்களை காட்ட விரும்புகிறேன். என்றால் கர்த்தர் நம்மை வெறுமையாக விட மாட்டார். நாம் நல்லவனாக இந்த உலகத்திலே வாழும்போது பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவிலும் விசுவாசத்தில் நிறைந்திருக்கும் போது அதாலே நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அருமையான வார்த்தை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, நல்ல மனுஷனுக்குரிய நடைகள் எப்படி இருக்குமாம், அது கர்த்தராலே உறுதிப்படுத்தப்படும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். இன்றைக்கு பாருங்க, நாங்கள் பல தீர்மானம் நாங்கள் உலக ரீதியாக நாம் எடுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக பாருங்க பல காரியத்தை நாம் முடிவெடுக்கிறோம் இந்த உலக ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது. ஆனால் பாருங்க, எல்லாம் நாம் தீர்மானம் எடுத்தாலும் அந்த தீர்மானம் எல்லாம் சிலது வாய்க்கப்படுவது இல்லை.
அப்போ இங்கே நாங்கள் பார்க்குறோம் பாருங்க, ஒரு நல்ல மனுஷனுக்குடைய அடையாளம் என்னென்றால் முதல் காரியம் வந்து அந்த நடையை கர்த்தர் என்ன செய்வாராம், உறுதிப்படுத்துவார் என்று சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த நடை வந்து நாம் எடுக்கிற அந்த தீர்மானங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தராலே அது உறுதிப்படுத்தப்படும் என்று சொல்லி இங்கே நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு நமக்கு ஒரு நன்மை வருகிற. ஏனென்றால் கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறபடினாலே அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அதான் கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அங்கே நமக்கு சொல்லுகிறது. அப்போ இங்கே நாங்கள் பார்க்கும்போது நல்ல மனுஷனுடைய நடைகள் அது கர்த்தராலே உறுதிப்பட படுத்தப்படும். அப்போ ரெண்டாவது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவனுடைய வழியில் அவர் பிரியமாய் இருப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய சித்தத்தின்படி அவர் சொல்லுகிறபடி நாம் அந்த காரியங்களை செய்யும் போது பாருங்க அந்த நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். ரெண்டாவது வந்து பாருங்க அந்த வழியிலே நாம் போகும் அந்த வழியிலே பாருங்க அவர் அதிலே பிரியமா இருப்பார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பாருங்க படிப்படியாக கர்த்தர் நம்மோடு கிரியை செய்கிறதை, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வருகிறதை பாருங்க இந்த வார்த்தை மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்போ அதனால தான் பரலோகம் விரும்புகிறபடி நானும் நீங்களும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்மை பார்த்து பரலோகம் நல்லவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்க வேண்டும். பாருங்க பர்னபாவை பற்றி பரிசுத்த ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க ஒரு சாதாரண ஒரு மனுஷன் பாருங்க அவரை குறித்து அங்கே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அதை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையும் மற்ற மற்றவர்களுக்கு பாருங்க அது எது எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், அது ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். அதனால தான் வந்து மிக மிக முக்கியம் பரலோகம் எதிர்பார்க்கிறபடி நம்முடைய வாழ்க்கை பாருங்க நல்லதோ நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போ அப்படி இருக்கும்போது கர்த்தர் பார்த்தீங்கன்னா என்னுடைய நடைகளை அவர் உறுதிப்படுத்துவார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வழியில் அவர் பிரியமாக இருப்பார். மூன்றாவது வந்து பாருங்க அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் விழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். பாருங்க மாம்சம் மேற்கொள்ளும் போது சில நேரத்தில் நாம் மதியினத்தினாலே பல காரியத்தை நாம் தவறுவோம். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மை நிர்மூலமாக போகாமல் விடமாட்டார். கர்த்தர் என்ன செய்வார் என்றால் அவர் அவருடைய கிருபையினாலே நம்மை தூக்கி எடுத்து நம்மை நிறுத்துவார். அப்ப நாம் தூசியை உதறி தள்ளிவிட்டு நாம் கர்த்தருக்கென்று நாம் ஓட முடியும். அதான் நாங்கள் அங்கே பார்க்கிறோம். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை பார்க்கும்போது அருமையான வசனம் பாருங்க. மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் தள்ளி நம்மை சுற்றி நினைக்க நிற்கிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நாம் பொறுமையுடன் ஓட கடவோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் விழுந்தாலும் கூட காரணம் கர்த்தர் என்ன செய்வார், நம்மை தூக்கி எடுப்பார். அப்போ நாம் அவரையே நோக்கி நம்முடைய ஓட்டத்தை நம்முடைய பயணத்தை நாம் செய்தால்தான் பாருங்க அந்த முடிவிலே வந்து நாம் அந்த ஜீவ கிரீடத்தை, அதான் பவுல் சொல்லுகிறபடி அந்த நீதியின் கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்போ அதற்காகத்தான் நாம் என்ன, நாம் விழுந்தாலும் கூட கர்த்தர் என்ன செய்வார் என்றால் நம்மை தூக்கி எடுப்பார் என்றால் நாம் வந்து தள்ளுண்டு போவதில்லை. நாலாவது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா நம்மை அவர் தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலே பாருங்க பல தீமையான காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி பல பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இயற்கை அழிவுகள் அதிகமாக பெருகும் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, கொள்ளை நோய்கள் பெருகும் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, இப்ப வருகிற அந்த புது கொள்ளை நோய்கள் எல்லாம் அதற்கேற்ற பார்த்தீங்கன்னா மெடி மெடிக்கல் ரீதியாக ஒன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதருடைய வாழ்க்கையை அது பாதிக்கும், மனிதருடைய வாழ்க்கையை அது பாதித்து அது கெடுத்து விடும். இதனாலே பல பேர் மரிக்கிற நிலைமைக்கு பாருங்க வருவார்கள். அப்ப பலவிதமான மோசமான காரியங்கள் இந்த ஆண்டிலே நடக்கும் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இதுக்கெல்லாம் நாம் தப்ப வேண்டும் என்றால் கர்த்தருடைய பலத்த கரம் நம்மோடு கூட இருக்க வேண்டும். பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கே இருந்தென்றால் எகிப்து தேசத்தை விட்டு அவர்கள் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். ஆனால் ரெண்டு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வோனுடைய இருதயம் கடினப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே அந்த கடினம் படு படுத்தப்பட்டனாலே அவன் என்ன செய்கிறான் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பலத்த கையுடன் ஜனங்கள் புறப்படுகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வோனின் இருதயம் கடினப்பட்டு அந்த கடினத்தின் நிமித்தமாக அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்தான் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா யாத்திராகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது பதினாலாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் அந்த காரியங்களை வாசிக்கும் போது பாருங்க, பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ளவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய பலத்த கரம் அவளோடு கூட இருந்தது. பாருங்க, அவர் பகலில் எப்படி இருந்தாராம்? அவர் பகலிலே மேகஸ்தம்பமாக கூட இருந்தார். ஆனால் இரவிலே அவர் அக்கினி ஸ்தம்பமாக இருந்தார். அப்ப பாருங்க, ஒரு கைதான் அவருடைய பலத்த கை தான். ஆனால் சூழ்நிலை கேட்ட விதமாக அங்கே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கை இருந்தது. பாருங்க, அதே கை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்தின கர்த்தர் ஆனால் பார்வோனுடைய சேனைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்தகாரமாக இருந்தது. அவர்கள் பார்த்தீங்கன்னா ரதங்களை வருத்தத்தோடு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அதை ஓட்டினார்கள் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டார்கள். அப்போ அவர்களே சொல்லுகிறார்கள், அவங்களுடைய தேவன் அவங்களோடு கூட இருக்கிறார், நாம யுத்தம் பண்ண முடியாது என்று சொல்லி அவர்களே அறிக்கை பண்ணுகிறார்கள். அப்படி கர்த்தருடைய பலத்த கரம் இருந்தது. அப்ப இதெல்லாம் நாங்கள் என்ன அறிகிறோம் என்று சொன்னால், இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கிறோம். ரதங்கள் இருந்தது தான், குதிரைகள் இருந்தது தான், ஆனால் அது அவர்களை ரட்சிக்க முடியல. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ பலத்த கரம் இருந்தது. அப்ப இந்த ஆண்டிலே என்ன சோதனை இந்த உலகத்தை நோக்கி வந்தாலும், எந்த தீங்கு வந்தாலும், எந்த பஞ்சங்கள் வந்தாலும், எந்த கொள்ளை நோய் வந்தாலும் பாருங்க, இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் எப்படி வித்தியாசம் இருந்ததோ அதே போல் இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிற எனக்கும் உங்களுக்கும், கர்த்தரை சார்ந்திருக்கிற எனக்கும் உங்களுக்கும் அவர் நமக்கு பாதுகாப்பாக இருந்து இந்த உலகத்தை நோக்கி வர இந்த தீங்குகள், இந்த ஆபத்துக்கள், இந்த பார்த்தீங்கன்னா இந்த காரியங்கள் ஒன்றும் எங்களை அணுகாதபடிக்கு கர்த்தருடைய பலத்த கரம் நம்மை நடத்தும். அப்ப அதுக்கு நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், கர்த்தர் எதிர்பார்க்கிறபடி நம்முடைய வாழ்க்கை அவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். நாம் விரும்புகிறபடி வாழ்க்கை வாழ்வதல்ல, நாம நினைக்கிறபடி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதல்ல. கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறபடி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை பாருங்க நாம் வாழ வேண்டும். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, பர்னபாவை குறித்து சொல்லும் போது அவன் நல்லவனாய் இருந்தான், பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தால் நிறைந்தவனாய் இருந்தான். அப்போ அவன் மூலமாக பல ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த ஆண்டிலே கர்த்தர் நம்மை கொண்டு ஒரு பெரிதான ஒரு எழுப்புதலை கொண்டு வர விரும்புகிறார். அதுக்கு நானும் நீங்களும் ஆயத்தப்பட வேண்டும். நானும் நீங்களும் அதற்கேற்ற விதத்தில் கிரியைகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாங்கள் நமக்கென்று நாங்கள் வாழாமல் என்னுடைய குடும்பம் என்னுடைய காரியம் என்று சொல்லி, என்னுடைய சபை என்னுடைய ஊழியம் என்று சொல்லி நாங்கள் கிரியை செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாரோ, இந்த உலகத்திலே இந்த ஆண்டிலே நாம் என்ன செய்ய வேண்டும் அவர் விருப்பம் கொள்ளு கொண்டிருக்கிறாரோ அந்த காரியத்தை மாத்திரம் நாம் செய்வோம். ஏதோ ஒரு ஊழியத்தை நாம் செய்துட்டு போவோம் என்று அல்ல. பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றால் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி மத்தேயுல நாங்கள் வாசிக்கிறோம். அப்ப இன்றைக்கு நாம் பாருங்க, இயேசுவின் நாமத்தை கொண்டு பல காரியத்தை நாம் செய்யலாம். இயேசுவின் நாமத்தை கொண்டு அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நாம் செய்யலாம். இயேசுவின் நாமத்தை கொண்டு நாம் தீர்க்க தரிசனம் உரைக்கலாம். இயேசுவின் நாமத்தை கொண்டு நாம் பிசாசுகளை துரத்தலாம். ஆனால் ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் பிதாவின் சித்தத்தின்படி நாம் இந்த உலகத்திலே ஊழியம் செய்யாமல், பிதாவின் சித்தத்தின்படி நாம் ஜெபம் பண்ணாமல், பிதாவின் சித்தத்தின்படி நாம் கிரியை செய்யாமல் போனால் பாருங்க, நாம் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அதான் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு ஊழியத்தை நாம் செய்துவோம் என்று சொல்லி செய்யாதபடிக்கு எஜமானன் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்ப இங்கே நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்றால், கர்த்தர் சொல்லுகிறபடி இந்த ஆண்டிலே நானும் நீங்களும் நம்முடைய குடும்பம் சபையெல்லாம் செயல்படும் போது பாருங்க, சொல்லப்பட்டபடி நாலு காரியங்கள் கர்த்தருடைய கரம் நம்மை நடத்தும். அதான் அருமையான வார்த்தை பாருங்க. ஒன்று, கர்த்தரால் அவனுடைய நடைகள் உறுதிப்படும். ரெண்டாவது வந்து அவனுடைய வழியில் அவர் பிரியமாயிருப்பார். மூன்றாவது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. நாலாவது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அருமையான ஒரு வார்த்தை. அப்ப கர்த்தர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னையும் உங்களையும் பாருங்க, உங்களுடைய குடும்பத்தையும் சபையும் கர்த்தர் காத்து நடத்துவார். அதுக்கு நானும் நீங்களும் கர்த்தர் எதிர்பார்க்கிறபடி நாம் நல்லவனாய் நாம் இருக்க வேண்டும். பாருங்க, ஒரு காரியத்தை நாங்கள் தியானிப்போமாக. பாருங்க, நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன? அதான் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். நாங்கள் பாருங்க, கடந்த முறை செய்தியில் நாங்கள் பார்த்தோம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் நியாய பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று மற்றவர்கள் பார்க்கத்தக்க விதமாக இருக்க வேண்டும். அதான் நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு நான் என்ன செய்வணுமா? கிறிஸ்துவை நான் ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிபெயர்க்கும் சொல்லுது, கிறிஸ்துவை நான் எனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த மொழிபெயர்க்கம் சொல்லுகிறது. அப்ப அதுதான் மிக மிக முக்கியம். அப்ப நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று எப்படி நான் காணப்படுவேன் என்றால், முதலாவது நான் கிறிஸ்துவை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அவரை அவரை எனக்கென்று நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நீங்க நாங்கள் பார்க்கிறோம் பாருங்க. அப்ப நாங்க இப்ப இதில் நாங்கள் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால், நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதற்கு செய்ய வேண்டியது என்ன? அதான் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று சொல்லி அது காணப்பட வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, காணப்படும் படிக்கு நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று காணப்படும் படிக்கு. அப்ப எப்படி அதை நாம் காணப்படுவதற்கு செய்வதென்றால், அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதான் நான் வாசிச்சோம் பார்த்தீங்க. முதல் வந்து நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதான் நாங்கள் வாசிச்சோம் அந்த வார்த்தையை. அப்போ கிறிஸ்துவை நாம் ஆதாயமாக்கி கொள்வது, அதை கிறிஸ்துவை நான் எனக்கென்று சொந்தமாக்கி கொள்வது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அதை எப்படி சொந்தமாக்கி கொள்வதென்றால், பாருங்க, மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு வசனத்தின் மூலமாக பாருங்க, சொல்லப்படுகிற அந்த உவமையின் மூலமாக நாம் இதை கற்றுக்கொள்ள முடியும். எப்படி நாம் கிறிஸ்துவை எனக்கு சொந்தமாக்கி கொள்வதென்று சொல்லி சொன்னதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன்.
அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினால் போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப நமக்கு எல்லாருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, எல்லாருக்கும் இருக்கு. நாம் ரட்சிக்கப்பட்டோம். பாருங்க, அப்ப நாம் எல்லாரும் அவரோடு இயேசு கிறிஸ்துவோடு நாம் நித்திய நித்தியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறது. ஆனா பாருங்க, நான் பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றால் முதல் இயேசுவை நான் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நான் இயேசுவை சொந்தமாக்கி கொண்டால்தான் பரலோக ராஜ்யத்து போவதற்கேற்ற கிரியைகளை நான் செய்ய முடியும். அப்ப அவர் எனக்கு சொந்தமாக வேண்டும். அதான் மிக மிக முக்கியம். அப்ப ஏனென்றால் இயேசு என்ன சொல்லுகிறார் பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இங்கே பார்க்கும்போது இயேசு அருமையாக தன்னை பற்றி அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பாருங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப நான் பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றால் பாருங்க, இயேசு வந்து மூன்று காரியத்தை தன்னை பற்றி அவர் சொல்லுகிறார். பாருங்க, இது சொல்லப்பட்டிருக்கு, நானே வழியும் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உலக ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது பல வழிகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு பாருங்க, ஒரு பிரச்சனை என்று நாங்கள் போகும்போது பாருங்க, நண்பரிடத்தில் நாங்கள் கேட்கும் போது அவர்கள் தங்களுடைய வழியை சொல்லுகிறார்கள், அவங்களுடைய ஆலோசனையை சொல்லுகிறார்கள். அப்ப வேற இடத்துல நான் நபரிடத்தில் நாங்கள் போகும்போது அல்ல ஸ்தாபனங்களுக்கு நாங்கள் போகும்போது பாருங்க, உலக ரீதியாக பல ஸ்தாபனங்கள் இருக்கிறது, ஆலோசனை கொடுக்கிற பல ஸ்தாபனங்கள் இருக்கிறது. அப்ப அவங்களிடத்தில் போய் நாங்கள் விசாரிக்கும் போது அவர்கள் படித்த ரீதியாக பல ஆலோசனைகள் தருவார்கள். அப்ப அவர்களும் ஒரு வழியை காட்டுவார்கள். இப்படி உலகத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் பலவிதமான வழிகளை காட்டுவார்கள். இப்ப நவீன காலத்தில் நாங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாட்ஜிபிடி என்று சொல்லப்படுகிற அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் அதிலே பல காரியத்தை நீங்கள் கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அதுவும் அது பார்த்தீங்கன்னா பல வழிகளை அது காட்டும். பாருங்க, இப்ப இதெல்லாம் பல வழிகள் இருக்கிறது. ஆனால் இந்த வழியெல்லாம் அதை எனக்கு ஏற்றதா என்று சொல்லி யாரும் கரண்டி பண்ண முடியாது. அவன் கேட்க நல்லா தான் இருக்கும். அவர் சொல்லுகிற அந்த ஐடியாக்கள், அவர் சொல்லுகிற அந்த ஆலோசனைகள் கேட்கும்போது பார்த்தீங்க நல்லா தான் இருக்கிறா, இது இப்படி செய்தால் நல்லா தான் இருக்கும் என்று சொல்லி. ஆனால் பார்த்தீங்க, நாளைக்கு என்ன நடக்கிறது, நாளைக்கு நாளண்டைக்கு என்ன நடக்கிறது, அல்லது அடுத்த கிழமை என்ன நடக்கிறதுன்னு சொல்லி யாரும் கேரண்டி பண்ண முடியாது. சூழ்நிலை எப்படி மாறுதுன்னு சொ தெரியாது, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்று தெரியாது. அப்போ அவங்க கொடுக்குற அந்த ஆலோசனை, அவர்கள் சொல்லுகிற அந்த வழி வந்து இப்ப இந்த நேரத்தில் அது கேட்க நல்லா இருக்கு, ஆனா அடுத்த மாசம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி அது வடிவாக தெரியாது. அதனால தான் இயேசு சொல்லுகிறார், நானே வழி என்று சொல்லி. அப்ப நான் பரலோக ராஜ்யம் போக வேணும் என்றால் நான் பாருங்க இயேசுவை நான் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் என்ன சொல்லுகிறார்? நானே வழி என்று அவர் சொல்லுகிறார். அப்ப அந்த வழியை நாங்கள் பிடித்தால்தான் பாருங்க நான் சரியாக நேர் வழியாக பரலோக ராஜ்யத்துக்கு நான் பிரவேசிக்க முடியும். ஏனென்றால் பல வழிகள் இருக்கு பாருங்க. ஆனால் அந்த வழிகளை நாம் பிடித்தோம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கேற்ற அந்த வழியை, அந்த இடுக்கமான வா பாருங்க அந்த வாசல் வழியை நாம் இழந்து விடுவோம். பாருங்க, விசாலமான வழி இருக்கு. அதான் உலக காரியங்கள் பல ஆலோசனைகள் தருவார்கள், நண்பர்கள் தருவார்கள். பார்த்தீங்கன்னா பல பேர் ஆலோசனை கொடுக்க இருக்கிறார்கள். பாருங்க, இப்போ நீங்கள் கூகுளில் கொடுத்தாலும் கூட பல காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு இது சரியா இருக்கான்னு சொல்லி இனி வரும் காலத்துக்கு இந்த ஆலோசனை பொருந்துமான்னு சொல்லி யாரும் கரண்டி பண்ண முடியாது. அதனால தான் வந்து இயேசுவை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் இயேசுவை நாங்கள் பிடித்து இந்த கடைசி காலத்திலே வந்திருக்கிறோம். அப்ப நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் நாங்கள் பிடித்து கொள்ள வேண்டும் என்ற அவர் ஒருவர் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் அவர் நம்மை நடத்துவார். அங்கே பார்த்தா நான் கட பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தோம், பலத்த கையுடன் அவர்கள் புறப்பட்டு போனார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். பாருங்க, பார்வோன் பார்த்தீங்கன்னா துரத்தி வந்தால்தான், ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நம்மை நோக்கி என்னென்ன காரியங்கள் வரப்போகுது என்று தெரியாது. இந்த உலகத்தை நோக்கி இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோம். இன்றைக்கு பல ஆலோசனைகள் நமக்கு தரலாம் நம்முடைய பிரச்சனைக்கு. ஆனால் அந்த ஆலோசனை பாப்பா வருகிற பிரச்சனைக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த உலகத்தை நோக்கி வருகிற சோதனை காலத்திலே, உலகத்தை நோக்கி வருகிற இந்த ஆபத்து காலங்களிலே அவர்கள் தருகிற அந்த ஆலோசனை அது ஏற்றதா இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால தான் நாம் இயேசுவை பிடித்து கொள்ள வேண்டும். பாருங்க, அடுத்தது அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நானே வழியும் அடுத்தது சத்தியம் என்று சொல்லுகிறார். சத்தியம் என்று சொல்லும் போது அது உண்மை என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு ஒருவர் தான் இந்த உலகத்திலே, அவர் ஒருவர் தான் உண்மை. பாருங்க, இப்ப நாம் வாழும் இந்த நவீன காலத்திலே பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஏஐ வந்து அதன் மூலமாக பல காரியத்தை செய்கிறார்கள். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு வந்து பொய்யான காரியத்தை அது உண்மையை போல வெளியிலே கொண்டு வருகிறார்கள். அப்ப அந்த ஏஐ மூலமாக பல காரியத்தை செய்ய முடியும். மரித்தவர்கள் கூட உயிரோடு எழும்பி பேசுகிற விதமாய் செய்ய முடியும். இன்றைக்கு பாருங்க, சில நபர்களை அவர்கள் உருவாக்கி அவர்கள் சொல்லாததை சொன்ன மாதிரி பல காரியத்தை செய்ய முடியும். பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அது உண்மையாக அந்த நபர் தான் பேசுகிறது போல் அது காட்சியை அளிக்கும். ஆனால் அது வந்து உன் பொய்யான காரியங்கள். அப்ப இந்த ஏஐ மூலமாக பாருங்க, பொய்யான காரியத்தை அது உண்மையை போல வெளியிலே கொண்டு வருவார்கள். இந்த அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் பாருங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நானும் நீங்களும் நம்முடைய பிள்ளைகளும் பாருங்க நாம் ஏமாந்து போகாதபடிக்கு, பாருங்க இந்த பிழையான வழிக்குள் நாங்கள் போகாதபடிக்கு, நாங்கள் கத்தா விழுந்து போகாதபடிக்கு நாம் இயேசுவை பிடித்து கொள்ள வேண்டும் என்று அவர் என்ன சொல்லுகிறார்? நானே வழியும் சத்தியம் என்று சொல்லுகிறார். அப்போ அவர்கிட்ட தான் உண்மை இருக்கு. இன்றைக்கு ப பல பேரை நான் நம்பி பல காரியத்தை செய்யலாம், ஆனால் கடைசியிலே அவர்கள் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். இன்றைக்கு பாருங்க, பல காரியத்தை நாம் கேள்விப்படுகிறோம். நம்பினவர்கள் கூட அவர்களை ஏமாத்துகிறார்கள். பணத்துக்காக பாருங்க, பல நன்மையான காரியங்களுக்காக பல பேரை ஏமாத்துகிறார்கள். அப்ப இன்றைக்கு யாரையும் நாங்கள் நம்ப முடியாத சூழ்நிலைக்குள் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு பல பேர் பல பேரை ஏமாத்துகிறார்கள். பாருங்க, அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் வாக்கு கொடுக்கிறார்கள், அந்த வாக்கிலே உண்மை இல்லாமல் இருக்கிறது. ஆனா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமா இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப இந்த உலகத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நானும் நீங்களும் இந்த உலகத்தை பிடித்து கொண்டு இருந்தோம் என்றால் அந்த உலகம் நம்மை ஏமாற்றும். இன்றைக்கு நாம் பணத்தை பிடித்து கொண்டு இருந்தோம் என்றால், படிப்பை பிடித்து கொண்டிருந்தோம் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலே நாம் இடறி விழுவோம். ஆகவே பாருங்க, பணம் படிப்பெல்லாம் நாம் இந்த வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனால் அது நம்மை நடத்தாது. பாருங்க, ஏன்னாட்டா அது ஏமாற்றி விட்டுரும். பாருங்க, இதுதான் நாங்கள் பார்க்க. இரண்டாவது வந்து நம்முடைய வாழ்க்கையை ஏமாற்றி பிழையான வழியிலே நம்மை நடத்தி கொண்டு போகும். அதனால தான் நாம் என்ன செய்யணும் என்றால் இயேசுவை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்ற அவர் ஒருவர் தான் இந்த ஆண்டிலே பாருங்க அவர் நம்மை நடத்தி செல்ல முடியும். ஏனென்றால் அவர் தான் பார்த்தீங்கன்னா அவர் தான் சொல்லுக, நானே வழியும் சத்தியமா இருக்கிறேன் என்று சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அவர் தான் ஜீவன். அப்ப அவரை பிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த நித்திய ஜீவனுக்குள் நாங்கள் பிரவேசிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கைக்காக, இந்த உலக ஜீவனுக்காக பல காரியத்தை நாம் செய்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வரும்போது நாம் எதற்காக பிரயாசப்படுகிறோமோ, எதற்காக நாம் ஓடுகிறோமோ அந்த காரியங்கள் நம்மை ஏமாற்றுகிறது. பாருங்க, இன்றைக்கு பல பேர் பாருங்க பணம் படிப்புன்னு சொல்லி பாருங்க எவ்வளோ முயற்சி பண்ணுகிறார்கள், நல்ல ஒரு வாழ்க்கைக்காக எவ்வளோ பிரயாசப்படுகிறார்கள். திடீரென்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தீரா வியாதி வருகிறது, சுகமாக்க முடியாத வியாதிகள் வருகிறது. பாருங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல சுகமாக இருந்தவர்கள் ஹார்ட் அட்டாக் வந்து மரிக்கிறார்கள். பாருங்க, நல்ல நல்லா இருந்தவர்கள் திடீரென்று பாருங்க பக்கவாதம் வந்து கை கால் இயங்க முடியாதபடிக்கு இருக்கிறார்கள். பாருங்க, சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா சில பேர் மரிக்கிறார்கள். அப்ப என்ன நடக்குது ஏது நடக்குது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் நாம் காணப்படுகிறோம். பாருங்க, இன்றைக்கு டாக்டர்மார் கூட கண்டுபிடிக்க முடியாத விதத்திலே பல பேருக்கு ஒரு புதுவிதமான வியாதிகள் வருகிறது. திடீரென்று பார்த்தீங்கன்னா சரீரத்தில் வியாதிகள், பலவீனங்கள், குறைவுகள் வருகிறது. பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, ஆனால் அது வந்து அவர்களுக்கு உதவி செய்ய முடியல என்று அதற்காகத்தான் அவர்கள் ஓடினார்கள். பணத்துக்காக ஓடினார்கள், படிப்புக்காக பிரயாசப்பட்டார்கள். கடைசியில் அவங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா வியாதி வரும்போது, ஆபத்து வரும்போது பாருங்க, அந்த பணமோ படிப்போ பாருங்க உலக மேன்மைகளோ அவங்களுக்கு உதவி செய்ய முடியல, அவங்களுக்கு அந்த ஜீவனை கொடுக்க முடியல. ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தான் ஜீவன் என்று சொல்லி. இரண்டு அவர் ஒருவர் தான் நம்மை உயிர்ப்பிக்க அவர் தான் வல்லமை உள்ளவர். என்ன வியாதியா இருந்தாலும் அவராலே குணமாக்க முடியும். அப்ப கத் கர்த்தரை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அவரை நாங்கள் பிடித்தால்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலே நானும் நீங்களும் தப்ப முடியும். அதை நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாம் என்ன செய்வனும் என்றால் இயேசுவை நாம் நமக்கென்று சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். பாருங்க, அப்ப பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றால் இயேசு எனக்கு சொந்தமாக வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அவர் என் தன்னை பற்றி என்ன சொல்லுகிறார்? நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப அவரை நான் பிடித்தால்தான் நானும் நீங்களும் தப்ப முடியும். மற்றபடி நாங்கள் தப்ப முடியாது. பாருங்க, இன்றைக்கு நாங்கள் எவ்வளோ காரியத்தை நாம் கேள்விப்படுகிறோம், எவ்வளோ விபத்துக்கள் நடக்கிறது பார்த்துங்க, எவ்வளோ இயற்கை அழிவுகள் நடக்கிறது, இயற்கை அழிவுகளை எத்தனை பேர் மரிக்கிறார்கள் பாருங்க, விமானத்திலே போகிறார்கள், எவ்வளோ காரியங்கள் நாங்கள் கேள்விப்படுகிறோம் பாருங்க, எதிர்பார்க்காத காரியங்கள் நடக்கிறது. ஆனால் இதில் நாங்கள் தப்ப வேணுமென்றால் இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இந்த அவரிடத்துல அந்த மூன்று காரியங்கள் இருக்கு. அப்போ அவரை பிடித்தால்தான் முதலாவது இந்த ஆண்டிலே நாம் தப்ப முடியும். என்னென்ன தீங்குகள் இந்த உலகத்தை நோக்கி வருகிறது என்று தெரியாது. பல காரியத்தை சொல்லுகிறார்கள், அப்படி வரும், இப்படி வரும், இப்படி நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதெல்லாம் கேட்கும்போது பயமாக இருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு பாருங்க திட நம்பிக்கை இருக்கு. என்னென்று சொன்னால் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். பார்வோனின் செய்தி பாருங்க, பார்வோனின் சேனை இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்ததுதான். ஆனால் கர்த்தருடைய கரம் இருந்தது, பலத்த கரம் இருந்தது கர்த்தருடைய கரம். அதனாலே பார்வோனின் சேனை இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ள முடியல. ஏனென்றால் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார். அப்ப இந்த ஆண்டிலே என்ன காரியங்கள் வந்தாலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். நாம் அதை மறந்து போகக்கூடாது. இன்றைக்கு நான் நம்பினவர்கள் நம்மை மறக்கலாம். நாம் நம்பினவர்களுக்கு இந்த இந்த ஆபத்து வரும்போது அவர்களுக்கு உதவி செய்வார்கள். அல்லது இந்த பிரச்சனை வரும்போது நாம் அவரிடத்தில் போகலாம், அவரிடத்தில் போய் நாம் இப்போ பார்த்தீங்கன்னா உதவி கேட்கலாம்னு சொல்லி நாம் நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை வரும்போது, அந்த தீங்கு வரும்போது அப்படிப்பட்டவர்கள் கைவிரிப்பார்கள். அப்போ யாரையும் நாம் நம்ப முடியாத ஒரு காலத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ இந்த காலங்களிலே நானும் நீங்களும் இயேசுவை பிடித்து கொள்வோம். இந்த அவர் ஒருவர் தான் வந்து நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். தாயின் கருவிலே நம்மை பாதுகாத்த தேவன் பிறக்கும் போது நம்மை பாதுகாத்தார், வளர்ந்து கொண்டு வரும்போது நம்மை பாதுகாத்தார், இப்பயும் பாதுகாக்கிறார், இனியும் அவர் நம்மை பாதுகாப்பார். ஏனென்றால் அவர் நம்மை கைவிடுவதற்கு அவர் மனுஷன் அல்ல, அவர் தேவன். அவர் நம்முடைய கையை பிடித்தால் முடிவு வரைக்கும் அவர் நம்மை கையை பிடித்து கொண்டு நம்மை நடத்தி செல்வார். அப்போ ஆகவே இந்த நாட்களிலே நாம் கர்த்தரை பிடித்து கொள்வோம் என்று அவர் தான் நமக்கு உதவி செய்வார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் தான் நமக்கு பலன் தருகிறவர். நாம் சோர்ந்து போகும்போது பாருங்க, பணம் நமக்கு உதவி செய்யாது, படிப்பு நமக்கு உதவி செய்யாது, யார் நமக்கு பாருங்க வரமாட்டாங்க நமக்கு உதவி செய்ய. ஆனால் கர்த்தர் தான் நம்மை உதவி செய்வார். ஆகார் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்தை அலைந்து திரிந்தாள். பாருங்க, ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்கும்போது அனுப்பிவிட்டார் ஆபிரகாம். பாருங்க, பிள்ளை ஒரு பக்கம் அழுது கொண்டிருக்கிறது. பாருங்க, இவ பார்த்தீங்கன்னா அங்கே வனாந்திரத்திலே பார்த்தீங்கன்னா அழுது கொண்டிருக்கிறாள். பாருங்க, எந்த எங்க யார்கிட்ட போவது, யாரிடத்தில் போய் கேட்பது பாருங்க. ஆனால் கர்த்தர் பார்த்தார் அவர்களை. அதான் நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு பாருங்க, பல பேர் வந்து நம்மை மறக்கலாம், நம்மை வந்து ஒதுக்கி தள்ளலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய நினைவாய் இருக்கிறார். அப்போ அவர் நிச்சயம் நமக்கு உதவி செய்வார். ஆகவே அவரை நாம் பிடித்துக்கொள்ளும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலே பாருங்க, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலே பல காரியத்தை நீங்கள் சிந்திச்சு கொண்டிருக்கலாம். நான் அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அந்த இடத்துக்கு போக வேண்டும், அங்கே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டும், பிள்ளைகளை இந்த படிப்புக்கு நான் படிப்பிக்க வேண்டும், அந்த தேசத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி நான் படிப்பிக்க வேண்டும். ஸோ பல திட்டங்களை நீங்கள் செய்யலாம். ஆனால் சூழ்நிலை மாறும்போது, ஆபத்துக்கள் வரும்போது நாம் என்ன செய்வது? திகைத்து கொண்டிருப்போம். அதனால தான் கர்த்தரை பிடித்துக்கொள்ளும், அவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே இந்தந்த காரியம் நான் செய்ய வேண்டும், எனக்கு விருப்பம் இருக்கு, ஆனால் உம்முடைய சித்தமா இந்த காரியங்கள், இதை நாம் செய்வது உமக்கு சித்தமா? அப்ப சித்தமா இருந்தால் கர்த்தர் நடத்துவார். எல்லா எல்லா காரியத்திலும் அவர் நம்மை நடத்தி செல்வார். அவர் அதுக்கேற்ற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். அதான் நாங்கள் பார்த்தோம் நாலு காரியங்கள். கர்த்தருடைய பாருங்க, நாம் க நாம் நடக்கும்போது கர்த்தருக்கு பிரியமான நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது நம்முடைய வழியை கர்த்தர் உறுதிப்படுத்துவார், நம்முடைய நடக்கை ஆண்டவர் உறுதிப்படுத்துவார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆகவே இந்த காரியத்தை நாம் மனதில் கொண்டவர்களாய் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பம் கர்த்தரை பிடித்துக் கொள்வோம் என்ற அவர்தான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்ன தேவன் அவர்தான். அவரை பிடித்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவன் இருக்கும். அதை நாங்கள் பார்க்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஸோ அடுத்த முறைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.